Hello friends, welcome back to Tasty Food with Vidya channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப டேஸ்டியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாம வழக்கமான மெத்தடில் இல்லாமல் டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் Lemon rice எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு வாட்டி லஞ்ச் பாக்ஸ்க்கு ரெடி பண்ணி கொடுத்து பாருங்கள். அதுக்கப்புறம் எப்பயுமே லஞ்சுக்கு எனக்கு Lemon rice தான் வேணும் அப்படின்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். Lemon rice எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம channel Tasty Food with Vidya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Lemon rice பண்ணுறதுக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 3 பச்சை மிளகாய் சேர்த்திக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் சேர்த்திக்கோங்க. கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 6லேருந்து 7 பல் பூண்டு, கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்சியில் பல்ஸில் போட்டு எடுத்துக்கோங்க. இது ஒரு சைடாக இருக்கட்டும். அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து lemon sadham பண்ணும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுந்த பருப்பு சேர்த்துட்டு நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. உளுந்த பருப்பு கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சு செவந்து வந்துருச்சு. இந்த டைமில் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்திக்கோங்க. கூடவே 2 வரமிளகாயை முழுசாக சேர்த்திக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப முழுசாகவும் கிள்ளி விட்டுட்டும் சேர்த்திக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. இது கூடவே உங்களுக்கு Lemon rice எந்த அளவுக்கு கலர் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கோங்க. நான் அரை டீஸ்பூன்லேருந்து 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். இது கூடவே நம்ம மிக்சியில் பல்ஸில் போட்டு எடுத்து வச்சிருக்கிற விழுதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்துன பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு 2 பழமான லெமன் எடுத்து ஜூஸ் எடுத்துகிட்டு சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கூடவே வறுத்த வேர்க்கடலையை தோல் எடுத்துகிட்டு ஒரு கைப்பிடி அளவு சேர்த்திக்கோங்க. லெமன் சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. ஏற்கனவே சாதம் வேக வைக்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்திருப்போம். ஸோ அதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி சேர்த்திக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. வடித்த சாதத்தை நல்லா அகலமான பாத்திரத்தில் போட்டுட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு சாதத்தோட எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லெமன் மிக்ஸை மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி சாதத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து இந்த மாதிரி கிளறி விட்டு பண்ணும்போது ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் Lemon rice சாப்பிட்றதுக்கு உதிரி உதிரியாக நல்லாயிருக்கும். இப்போது இந்த லெமன் மிக்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு சாதத்தோட எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி அண்ட் டேஸ்டியான Lemon rice ரெடி ஆகிடுச்சு. இந்த Lemon rice சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக மட்டும் இல்லை, நல்லா மணமாகவும் இருக்கும். இந்த மெத்தடில் நீங்களும் Lemon rice பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா Tasty Food with Vidya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.